இதழ் தொலைக்காட்சி நேயர்கள் ரசிகர்களுக்கு இனிய வணக்கம். தன்னிலை அரசியல் இன்னும் சமகால செய்திகளோடு சேர்ந்த அரசியல் பார்வையாக உங்களை நோக்கி வருகின்றது. பிரான்சிலிருந்து தமிழீழ மக்கள் பேரவையின் தலைவர் திரு குலசிங்கம் திருச்சோதி அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் திருச்சோதி அவர்களே.
வணக்கம் தமிழ் நேயர்களுக்கும் உறவுகளுக்கும் இதழ் TNTR நேயர்களுக்கும் இன்றைய மாலை வணக்கங்கள்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
சரி, நல்ல பரபரப்பான சூழல், பல புதிய புதிய செய்திகள், அரசியல் சதுரங்க ஆட்டங்கள் என்று அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. தமிழீழம் மற்றும் ஸ்ரீலங்கா, புலம்பெயர் தேசம் என்று தனித்தனியாக. சரி, நீங்கள் சொல்லுங்கள், மிக முக்கிய செய்தியாக இப்போது வலம் வந்து கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவின் கனடா மற்றும் வெளிநாட்டு விஜயம். அங்கே தமிழர் ஒரு இளைஞர் அவரது அந்த கூட்டத்தில் கேள்வி கேட்டதற்காக அங்கிருந்து அகற்றப்பட்டார் என்று உலவிய செய்திகள் பொய் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு முதலில் வந்த செய்திகளின்படி மொழிபெயர்ப்பு மட்டும் கேட்கப்பட்டதாகவும் அந்த இளைஞன் அவரை எலியட்ட தாண்ட என்று இன்னொருவர் சொன்னதாகவும் தான் முதலில் வந்தது. பிறகு ஒரு காணொலியாகவே வந்தது, அவர்களது தரப்பினர் வெளியேற்றுவது போன்ற காணொலி. இப்ப இரண்டுமே பொய் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். பெரு நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள் தமிழர்கள், அனுரதான் ஏதோ தீர்வாளர் இனி என்கின்ற மாதிரி. சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
இந்த விடயத்தில் தான் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். 75 வருடங்களாக நாங்கள் இந்த சூதாட்ட அரசியல் சூதாட்ட களத்தில் இருந்திருக்கின்றோம். பல தடவை பல சிங்கள அரசியல் தலைவர்களை நம்பி வாக்களித்திருக்கின்றோம். என்று ஒரு புதியவர் போல் புதியவராக உலகம் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் அனுர குமார திசநாயக்கா, தமிழ் தேசிய மக்கள் சக்தி என்று கூறிக்கொண்டு. ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாவற்றிலும், அது கனடாவில் பேசிய பேச்சாக இருக்கட்டும், கிளிநொச்சியில் பேசிய பேச்சாக இருக்கட்டும், இன்று யாழ்ப்பாணத்தில் அவர்களின் மாநாட்டில் பேசிய பேச்சாக இருக்கட்டும், அதாவது பாடமாக்கி ஒரு விடயத்தை ஒப்புவிப்பது போல்தான் ஒரே விடயத்தை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நாங்கள் எந்தவித சத்தியமும் செய்ய மாட்டோம், ஆனால் நாங்கள் மக்களாக இணைந்து செயல்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு பழைய அரசியல் தலைவர்கள் விட்ட பிழையை, இனத்துவேச அரசியலை சுட்டிக்காட்டி நாங்கள் இன்று மாற்றத்துக்குள் செல்ல வேண்டும், தமிழர் சிங்களவர்கள், தமிழர் பௌத்தர் இஸ்லாமியர்கள் என்று ஓரின மக்களாக மாற வேண்டும் போன்ற கருத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். நல்ல விஷயம் விடயம். அவர் பேசும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. மக்களுக்கு இனிப்பு வழங்குவது போல் இருக்கின்றது. ஆனால் ஒரு மாற்றத்தை கூற விரும்புபவர், அந்த மாற்றத்தை உருவாக்க விரும்புபவர் முதலில் தானும் இந்த அரசியலில், தானும் இந்த இனவாத அரசியலில் உடந்தையாக இருந்திருக்கின்றேன் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்களிடையே நானும் பிழை விட்டிருக்கின்றேன், நானும் தவறு இழைத்து விட்டிருக்கின்றேன் என்ற கூற்றை சொல்லிவிட்டு மக்களிடம் செல்வது ஒரு விடயம். ஆனால் இவரின் செயல்பாடு என்ன என்று பார்ப்போமா இருந்தால் தொடர்ச்சியாக ஒரே வேர்ஷன், ரெக்கார்டட் வேர்ஷன் மாதிரி கதைத்து கொண்டு இருக்கின்றது.
எங்கே ஏதாவது வாக்குறுதியை வழங்கிவிடக் கூடாது என்று மிக கவனமாக இருப்பது போல் இருக்கிறது இல்லையா?
மக்களும்
எங்கே மாறி கீறி வாக்குறுதி விட்டுடுவேனோ?
ஆமாம், ஏனென்று
<laughs>
அதான் வாக்குறுதியை கொடுத்து விட்டால் சிங்கள வாக்காளர் மத்தியில் எப்படி முகம் கொடுப்பது என்ற சிந்தனை அவருக்கு இருக்கலாம். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு தைரியமான ஒரு அரசியல் தலைவர் இருந்தால்தான் முற்று முழுதாக இந்த நாட்டின் பிரச்சனையை மாற்ற முடியும். அவர் பௌத்த ஆதிக்கத்துக்கு மேலாக அந்த மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, இந்த 75 வருடங்களாக இவர்கள் செய்த ஆட்சி முறைதான் மூல காரணம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த 75 வருட காலத்தில் தான் இவர்களும் ஒரு மக்கள் புரட்சியை உருவாக்கினார். தமது அரசுக்கு எதிராகவே ஆயுதத்தை தூக்கி போராடி கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் அதன் பின் அரசியல் நீரோட்டத்துக்கு வந்த பின் அங்கே ஆண்டு கொண்டிருந்த அரசுகளுடன் ஒன்று சேர்ந்து தமிழருக்கு நடந்த இந்த போரில் முக்கிய பங்கு வகித்திருந்தார். உதாரணத்துக்கு இந்தோ ஸ்ரீலங்கா பெக்டாக இருக்கட்டும், அது ஏதோ ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாம் அந்த 13ஆம் திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஒரு முயற்சியாக கொண்டு வரப்பட்ட அந்த முயற்சியை தகர்த்தது இவர்கள்தான். ஆகவே இன்று நல்ல பிள்ளைகள் போல் மக்களிடம் கனவை அள்ளி வீசுகின்றார். எங்கள் மக்களும் காலங்காலமாக இந்த ஜனநாயக தேர்தல் விடயங்களில் தொடர்ச்சியான வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னாலும் வாக்களிப்புக்கு போகக்கூடிய மனநிலையில்தான் அந்த ஜனநாயகத்தின் நீரோட்டத்தில் வளர்ந்தவர்கள் எமது மக்கள். நாங்கள் எல்லோரும் சொல்லலாம், அவரும் சொன்னார், 2 தடவை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, சந்திரிகாவின் காலம், கோத்தபாயாவின் காலம். ஆனால் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மைத்திரியை நாங்கள் தேர்ந்தெடுக்கும் போது இந்த மைத்ரிபால சிறிசேனாயக்கா வென்றது தமிழரின் வாக்குகளால். அந்த 6 லட்சம் தமிழர் வாக்கு மைத்ரிபால சிறிசேனாக்கு விழாவிட்டால் எங்களுக்கு வெற்றி இல்லை. அதாவது எங்களுக்கு எந்தவித அவருக்கு வெற்றி இல்லை. ஆனால் இன்னொன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் மைத்ரிபால சிறிசேனாக்கு பாராளுமன்றத்தில் அதிகபட்சமான சீட்டுகள், அதாவது ஆதரவு இருந்தது. அது அந்த நேரத்தில் கூட எந்த விதமான தீர்வையும் அளிக்காமல் காலத்தை கடத்தி 2018 ஒரு பெரிய சூதாட்டத்தை ஆடினார். மஹிந்த ராஜபக்சே மீண்டும் பிரதமராக்கினார். ஆகவே இதிலிருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் ஒவ்வொரு முறையும் பல தடவை ஏமாற்றப்பட்டவர்கள். எமது அரசியல் தலைவர்கள் 2009 போருக்கு முன் பின் எம்மை கொலை செய்த இந்த போரின் கடைசி போரின் முக்கியமான ஜெனரலாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க கூறியவர்கள் தான் எமது அரசியல்வாதிகள். அவர்கள் இந்த எந்த சிந்தனையுடன் இந்த அரசியல் சூதாட்டத்தில் செயல்படுகிறார்கள் என்பது நாங்கள் எங்களையே இன்று கேள்வி கேட்க வேண்டும். அருணகுமார திசநாயக்கா எங்களுக்கு ஒன்றும் தரமாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார் என்று சொல்லவில்லை. ஆனால் தொடர்ச்சியான நம்பிக்கைகளை கொடுத்து கொண்டு இந்த நாட்டை நாங்கள் எல்லோரும் சம ஆள்வோம். ஏன் அவர் கூறிய கூற்றில் ஒன்று தமிழர் கூட ஜனாதிபதியாக ஆகலாம் என்ற மாதிரியான விடயங்கள் அவர் பேச்சில் இருந்தது. அது எந்த விதத்தில் அந்த நாட்டில் முடியும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. சோ இதிலிருந்து நாங்கள்
அதற்கான மாற்றங்களை கொண்டு வரலாமே. அதை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழித்துவிட்டு அதற்குரியது கொண்டு வரலாம் தானே. நீங்கள் இவையெல்லாம் தாண்டி அவர் என்ன சொல்ல வேண்டும் அல்லது அவர் உங்களிடம் என்ன வாக்குறுதிகளை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
அவர் முதல் இந்த நாடு நாங்கள் எங்களுக்குண்டு ஒரு நாடு வேண்டும் என்பது எமது கனவு, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இவர் பேசும்போது முதலாவதாக தாமும் கடந்த காலத்தில் விட்ட பிழைகளை ஏற்றுக்கொண்டு தமிழர்களை ஒரு தேசிய இனமாக அந்த நாட்டில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது யாப்பின் அடிப்படையில் இந்த நாட்டில் எல்லா சமயங்களுக்கும் சம பங்கு உண்டு போன்ற விடயங்களைத்தான் இவர் கூற வேண்டும். அதாவது மீண்டும் இந்த ஆட்சி, இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பௌத்த மத ஆட்சிக்குள் தான் நாங்கள் இருக்க போகின்றோமே இருந்தால் தொடர்ச்சியாக கட்டப்படும் விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கும். இந்த தொல்பொருள் என்று கூறிக்கொண்டு இந்த தொல்பொருளை பற்றி அவர் கதைக்கவே இல்லை. தமிழ் பிரதேசங்களில் கட்டப்பட்ட விகாரைகளை பற்றி அவர் கதைக்கவே இல்லை. கனடாவில் பேசப்பட்ட பேச்சின் போது அதில் கேள்வி கேட்டவர் வெடுக்கு மலை பிரதேசத்தை பற்றி கூட பேசியிருந்தார். அதற்கு கூட அவர் சரியான மறுமொழி சொல்லவில்லை. ஆகவே நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது, ஏமாற்றப்படக்கூடாது. ஒரு பக்கத்தில் நமது அரசியல் தலைவர்கள், சில அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொது பிரதிநிதி, அதாவது பொதுவான ஒருவரை தமிழர் சார்பாக தேர்தலில் நிற்க வைக்கும் என்ற கோட்பாடுடன் செயல்படுகின்றார்கள். ஆனால் இன்று ஏப்ரல் மாதம் அப்படியான நிலைமையை மாற்ற வேண்டுமா இருந்தால் நாங்கள் இன்றிலிருந்தே தொடங்க வேண்டும். அதை கூட அங்கே தமிழ் அரசியல்வாதிகள் செய்வதாக தெரியவில்லை. ஆகவே எமது மக்கள் வந்து ஒரு நட்டாற்றில் விட்டவர்கள் போல்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற. ஏன் நாங்கள் கூட வெளிநாடுகளில் இருந்து கொண்டு அங்கே ஒரு பொது பிரதிநிதி தமிழர் சார்பா நிற்பாரா, அதற்கான வழிவகைகளுக்கு நாங்கள் உந்துகோலாக இருக்க முடியுமா என்ற சிந்தனையை கூட நாங்கள் அடுத்த கட்டம் போக முடியாத சூழலில் எமது அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார். அப்ப இந்த சூழலில் எமது மக்களுக்கும் தாங்கள் யாருக்கோ வாக்களிக்க வேண்டும் என்ற தேவை வருகின்றது. அந்த தேவை வரும்போது சூதாட்ட மேடையில் யாரோ ஒருவருக்கு வாக்களித்து விட்டு போகும் சூழல் தான் எமக்கு வரும். அந்த சூழலில் நாம் இருப்பதை கூட இழக்கும் சூழல் வரும் என்பதுதான் எமக்கு இருக்கிற பயம். இந்த சூழலில் எங்களுக்கு ஒரு பயம் இருக்கின்றது. நாங்கள் இன்னும் ஒரு முறை இழக்கப் போகின்றோமோ, அந்த நாட்டில் நாங்கள் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆகவே எவ்வாறு இந்த பிரச்சனையை தீர்ப்பது, எவ்வாறு இதற்கான மாற்று வழியை உருவாக்குவது என்பது தாயத்தில் இருக்கும் சிவில் சமூகத்தினர் பேச தொடங்க வேண்டும். இன்று ஏப்ரல் மாதம், செப்டம்பர் மாதம் தேர்தல் என்றால் இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்கின்றது. அந்த 4-5 மாதத்தில் நமது மக்களின் மனதிற்குள் ஒரு சிந்தனையை ஊற்றி அவர்களை சரியான வழிபாதைக்கு கொண்டு செல்ல முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அந்த பயத்தில் தான் இன்று இந்த உரையாடலில் இந்த விடயத்தை நான் எடுத்ததுக்கு முக்கிய காரணம், தொடர்ச்சியான அவருடைய பேச்சை, ஆஸ்திரேலியாவில் ஆரம்பித்த அவரின் பேச்சு கனடா, கிளிநொச்சி, கனடா, இன்று யாழ்ப்பாணம், அந்த அவர் பேசிய பேச்சில் எந்தவித மாற்றமும் இல்லை.
ம்.
ஒரே பேச்சைத்தான் திரும்ப திரும்ப எந்தவித மாற்றமும் இல்லாமல் கூறிக்கொண்டிருக்கின்றார்.
ம்.
ஆகவே அவருக்கு சரியான அடுத்த கட்டத்துக்கு இந்த தான் நாட்டை ஆண்டால் எவ்வாறு இந்த பிரச்சனையை தீர்ப்பேன் என்ற ஒரு தூர நோக்கு பார்வை இருக்கின்றா என்பது கூட தெரியவில்லை.
சிங்கள மக்களிடம் உள்ள ஒரு பயமாக இருக்கலாம், வாக்கு வங்கி நிரம்பாது என்ற தயக்கமாக இருக்கலாம்.
இந்த நாங்கள்
ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களும் சிங்களவர்கள் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், மைத்ரிபால சிறிசேன கூட இங்கே நாட்டை பிரிப்பதற்காக ஒன்றும் நான் வரவில்லை, அப்படியெல்லாம் அந்த வலிந்து சொல்லி சொல்லித்தான் அவர்கள் தங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள். இது ஒன்றும் புதிய விடயம் அல்லவே, தமிழர்களுக்கு இது புதிய விடயம் அல்ல. இந்த இடத்தில் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். இந்த பொது வேட்பாளர் என்பது சரியான தீர்வாகாது என்பது சிங்கள தரப்பிலும் தமிழ் தரப்பிலும் ஒரே மாதிரியான கருத்தாக இருக்கிறது. உங்கள் கருத்து என்ன?
பொது வேட்பாளர் என்பது சரியான தீர்வாக ஆட்சி மாற்றத்தில் இருக்காது. அங்கே அந்த நாட்டின் ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கு ஆதரவாக இருக்காது. ஆனால் தமிழர்கள் எதை விரும்புகின்றார்களோ, எதற்காக இதுவரை காலமும் வெறுமனே 30 வருட கால ஆயுத போராட்டத்தை மட்டும் சொல்லிவிட முடியாது. இது இலங்கையின் சரித்திரத்தில் பெரிய பங்கு.
ம்.
தமிழர்களை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்ற பாதையில் கதைக்கப்பட்டது. ஆகவே ஏன் அந்த பேச்சில் ஒன்றை கூட கேட்டேன், 2019 முஸ்லிம் மக்களை நோக்கின தாக்குதல் நடைபெற்றது என்பதை கூறியிருந்தார். அதற்கு முன் முள்ளிவாய்க்காலை பற்றி கூறியிருந்தார். ஆனால் இது வந்து இலங்கையில் 75 வருடங்களாக புரையோடிக்கொண்டிருக்கும் இந்த பிரச்சனையை இதில் நாங்கள் இது எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக பார்க்கின்றோம். பொது வேட்பாளர் என்பது வந்து எமது சிந்தனையை சொல்லும் வாக்குகளாக,
ம்.
இதற்கு பின் என்ன நடக்கின்றது, யார் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்பது இரண்டாவது பட்சம்.
சில நேரங்களில் இரண்டாவது வாக்காக யாருக்கும் வாக்களிக்கலாம்.
ம்.
ஆனால் முதல் வாக்கு தமிழுக்காக இருக்க வேண்டும்.
தெளிவா.
எமது மக்கள், வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள், கொழும்பில் வாழும் மக்கள், தென்னிலங்கையில் வாழும் மக்கள், மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் இந்த வாக்கை தமிழருக்கான உரிமை வாக்காக மாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் மலையக மக்களும் தொடர்ச்சியாக 1000 ரூபாய்க்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
அவர்கள் வாழும் வீடுகள் கூட வீடை கட்டி கொடுக்கின்றோம் கட்டி கொடுக்கின்றோம் என்று 10-15 வருடங்களாக ஏமாற்றப்பட்டு ஒரு சில வீடுகளை கட்டி அதுவும் இன்று சிங்களவருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற சூழலில் இருக்கும் போது தமிழ் மக்கள், தமிழர்கள் தமது உரிமையை பாதுகாப்பதற்காக ஒரே குரலாக ஒரு விடயத்தில் சேர்ந்து நிற்க வேண்டும்.
ம்.
ஆனால் இது ஒரு பயமான ஒரு ரிஸ்கான ஒரு சூதாட்டம் என்றுதான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த விடயம் இன்று பேசும் பொருளாக இருக்கின்றது. இந்த பேசும் பொருள் சென்ற வருட கடைசியிலிருந்து தொடங்கி இருக்க வேண்டும். இது ஒரு நீண்ட கால ப்ரொஜெக்டாக இருந்திருக்க வேண்டும். இன்று கடைசி நேரத்தில் நாங்கள் எல்லோரும் இந்த கடைசி ட்ரெயினை தான் பிடிப்பவர் போல, இது எங்கள் ரத்தத்தில் ஊறியதோ தெரியாது, எப்போதும் நாங்கள்
ம்.
ரியாக்ஷன் செய்பவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஒரு விஷயம் நடக்கும் போது அதற்காக நாங்கள் ரியாக்ட் பண்றோம்.
ம்.
ஆனால் ஆக்ஷன் கம்யூனிட்டியாக நாங்கள் இல்லை. நாங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும், அந்த முடிவுகளை கொண்டு செல்ல வேண்டும், முன்னுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அந்த நாங்கள் எடுக்கும் வழிகளை முறியடிப்பவர்களாக நமக்கு எதிரானவர்கள் இருக்க வேண்டுமே ஒழிய, நாங்கள் எப்பவும் ஒரு பிரச்சனை வரும்போது அதற்கு எதிராக செயல்படுவதாக மட்டும் இருக்கக்கூடாது. நாங்களும் சரியான வழியில் ஒரு அரசியல் திட்டத்தை முன் நகர்த்த வேண்டும். அது யார் விரும்பினாலும் கூட தமிழ் மக்களாக எமது விடயங்களை இந்த உலக மேடையில் நாங்கள் கூறியாக வேண்டும்.
ம். ம்.
இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். அதற்காகத்தான் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கூறுகின்றோம். பேந்த இரண்டாம் கட்டத்தில் இரண்டாவது வாக்காக நீங்க யாருக்கும் வாக்களிங்க, அது அவர்கள் சுதந்திர உரிமை. ஆனால் முதலில் நாங்கள் தமிழராக ஒன்றிணைவோம்.
சரி, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நேரடியாக கூறாவிட்டாலும் கூட, அவர்கள் சொல்லும் கருத்துக்களை ஆராய வேண்டும், தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்கின்றீர்கள். தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற செய்தியினூடாக நாங்கள் இங்கே திரும்ப தமிழரசு கட்சிக்குள் செல்ல வேண்டும். அங்கு பிரதான கட்சி எதுவோ அதை நோக்கித்தானே கதைக்க முடியும். கூட்டமைப்பில் தமிழரசு கட்சி. இந்த விவகாரம் அதைவிட மோசமாக இருக்கிறதே, அதை பற்றி.
முதலில் வந்து இந்த தமிழரசு கட்சி தலைமை பிரச்சினை, தேர்தல் ஜனநாயகம், இதற்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்று எல்லோரும் தெரிந்த விடயம். அது வெளிப்படையாக சொல்லித்தான் ஆக வேண்டும். 2010 போரின் பின் தமிழரசு கட்சிக்குள் வந்து தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் பிரச்சனைகளில் தலையிட்டு எமது இன அழிப்பு போராட்டத்தை திசை மாற்றி அது ஒரு இன படுகொலை அல்ல என்று பல இடங்களில் கூறி, அதற்கான சாட்சியங்கள் உம்மிடம் இல்லை என்பதையும் கூறி சென்று கொண்டிருக்கும் சுமந்திரன் அவர்கள்தான். அதான் சொன்னேனே, தமிழர்கள் எல்லோரின் மேல் நம்பிக்கை வைப்பார்கள். நன்றாக தமிழ் பேசுபவர்கள், நல்லாக மேடை நாகரிகம் தெரிந்து பேசுபவர்களை வைத்து அவர்களின் பேச்சை நம்பி தமது மனதை சுலபமாக மாற்றிவிடும். இது நாங்கள் இந்த 2010 கண்ட உண்மை. தமிழ் TNA இலங்கை தமிழரசு கட்சி தான் பிரதான அரசியல் கட்சியாக இருந்து அந்த அவர்கள்தான் தமிழரை பிரதிநிதித்துவம் படுத்துகிறார் என்று கூறி சர்வதேசமெங்கும் சென்று பேசுவதாக கூறி என்னத்தை பேசினார் என்று இன்று வரை வெளிச்சமில்லை. ஏனென்று சொன்னால் அவர் வெளிப்படையாக தமிழருக்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று கூறினவர். குழந்தை பிள்ளைக்கு கூட இலங்கை சரித்திரத்தை படித்தோமா ஆனால் தமிழர்களை அந்த நாட்டிலிருந்து இல்லாமல் ஆக்குவதே சிங்கள பௌத்தத்தின் திட்டமாக இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையில் ஒரு நண்பர், ஒரு அரசியல் செயல்பாட்டாளர் கூறியிருந்தார், சிறிமாவோ காலத்தில் அவரின் அந்த வேலை திட்டத்தில் முக்கியமான பங்காக இருந்தது தமிழ் இளைஞர்களை ஆயுதம் தூக்க வைப்பது என்பது. ஆகவே இதெல்லாம் நாங்கள் உண்மையாக அலசி ஆராய்ந்து பார்ப்போமா என்றால் இது ஒரு திட்டமிட்ட செயல். 1915 17 தமிழ் பேசும் முஸ்லிம்கள், 48 கிட்டத்தட்ட 1 மில்லியன் மலைய தமிழர்கள், அதன் பின் தொடர்ந்து பொருளாதார அபிவிருத்தி என்று சொல்லி கிழக்கு மாகாணத்தை முற்றுமுழுதாக அளித்தார்கள். மாவலிங்கை ஸ்கீம் என்று சொல்லி அழித்துக் கொண்டு இன்று முல்லைத்தீவில் வந்து வெளியோயா திட்டத்துடன் நிற்கின்றார்கள். மாவலிங்க கங்கை சிஸ்டம் என்று சொல்லிக்கொண்டு மன்னாரில் வந்து நிற்கின்றார்கள். இதற்கு எதிராக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தார்கள், என்ன பேசினார்கள் என்பது கேள்வி. இந்த சூழலில் தான் இன்றைய தமிழரசு கட்சியின் பிரச்சனை. தமிழரசு கட்சியின் அரசியல் தலைவரை தேர்ந்தெடுப்பது என்று கூறிக்கொண்டு ஒரு தேர்தலை வைத்து அந்த தேர்தலில் ஸ்ரீதரன் வென்றபின் ஸ்ரீதரனும் சுமந்திரனும் செய்த சூதாட்டம் தான் இன்றைய தமிழரசு கட்சியின் மூல பிரச்சனை. என்னை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியை இல்லாமல் ஆக்குவதற்காக நடக்கும் ஒரு ரணிலின் அரசியல் சூதாட்டத்தின் பெரும் பகுதி இதாகத்தான் இருக்க வேண்டும். தமிழரின் முக்கிய குரலை அழித்து, ஆகவே தமிழர்களுக்கு ஒரு மாற்று குரல் வேண்டும் என்பதை நாங்கள் தமிழர்களாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூட அந்த தேர்தல், அதாவது நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். அந்த நீதிமன்றத்தில் இன்று தமிழர் ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிரச்சனை முடிக்கப்படும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதில் கூட சுமந்திரன் அவர்கள் ஒரு ஸ்பெஷல் அறிக்கையை கொடுத்து இன்னும் காலத்தை நீடித்திருக்கின்றார். ஆகவே இந்த அடிப்படையில் பார்க்க போனால் தமிழரசு கட்சிக்குள் ஒரு தீர்வு வருவதற்கான விருப்பம் பல அரசியல்வாதிகளுக்கு, தமிழரசு கட்சி அரசியல்வாதிக்கும் மூத்த பிரதிநிதிகளுக்கும் இல்லை என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்வோம். ஆகவே அடுத்த தேர்தல் வரப்போகின்றது. அடுத்த தேர்தல் வரும்போது நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும். பல கட்சிகள் இருக்கின்றன. தமிழர்கள் இவர்களை மட்டும் நம்பி கொண்டு இருக்க முடியாது. ஆகவே இன்றே மாற்று வழியை, மாற்று கட்சிகளை, மாற்று பிரதிநிதிகளை முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய கடமைப்பாடு தமிழ் மக்களின் கைகளில் தான் இருக்கின்றது. ஆகவே இதுதான் பெரிய ஒரு சதி வலையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது அனுரா குமார திசநாயக்காவாக இருக்கட்டும், தமிழரசு கட்சியின் விடயமாக இருக்கட்டும், எல்லோரும் தமிழர்களை தமிழ் தேசியத்திலிருந்து, தமிழ் சிந்தனைகளிலிருந்து அகற்றும் அரசியலில்தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம்.
இந்த அடிப்படையில் தான் நான் எமது மக்களிடம், தாயத்தில் இருக்க எமது இளைஞர்களிடம் கேட்டுக்கொள்வது, நாங்கள் மிக விரைவில் மாற வேண்டும். தொடர்ச்சியாக நம்பி ஏமாறும் இனமாக நாங்கள் இருக்க முடியாது. அவர்கள் ஒரு சூதாட்ட அரசியலில் இறங்குகின்றார்கள் என்றால் நாமும் ஒரு சூதாட்ட அரசியலில் இறங்கித்தான் ஆக வேண்டும். எதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டு போகும் பொம்மைகளாக நாங்கள் இருக்க முடியாது. எமது சிந்தனைகளை, அதாவது அரசியல் என்பது சூதாட்டம் என்றால் எங்களுக்கும் ஒரு சூதாட்டம் இருக்கின்றது. அதை வழியமைத்துக் கொண்டு நாங்கள் முன்னகர வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம்.
நிச்சயமாக ஆண்டாண்டு காலமாக மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இளம் சமுதாயத்திடம் ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் சொல்வது போல சின்ன திசை திருப்பல், அதாவது தேசியத்தில் இருந்து விடுபட்டு ஸ்ரீலங்காவுக்குள் ஒன்றிணைந்த ஓர் இனம் என்ற ஒரு தாரக மந்திரம் போல் அது உச்சரிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கான மும்முரமான செயற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தெளிவாக தெரிந்த உண்மை. ஒன்றாக வாழ மாட்டோம் என்று இங்க பிரச்சனை தோன்றவே இல்லை. ஒன்றாக வாழ முடியாது என்ற கட்டத்தில் தான் பிரச்சனை தோன்றியது. இந்த தெளிவை மக்கள் உணர்வார்கள், கட்டாயம் நல்ல முடிவுகளை எடுப்பார்கள் என்று நம்புவோம். தேர்தல்கள் தொடர்பாகவே இன்றைய நேர்காணல் உங்களிடமிருந்து பதில்களை எடுத்துக்கொண்டது. தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள், உரையாடுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில். புலம்பெயர் சார் கருத்துக்களை உங்கள் மூலமாக வெளிக்கொண்டு வருவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது விடை பெறுகின்றோம். நன்றி, வணக்கம் திருச்சோதி அவர்களே.
வணக்கம்.